முழு கட்டா மீனை வச்சு ஆம்லேட் செய்ய போறோம். கட்டா மீனை அவிச்சு சதையை மட்டும் தனியா எடுத்து அதை வச்சு ஆம்லேட் செய்ய போறோம். மீனை நல்லா வெட்டி எடுத்துருவோம். கட்டா மீனை வெட்டி குடலை எடுத்துட்டு ரெண்டா வெட்டி எடுத்துட்டேன். மீனை நல்லா சுத்தமா கழுவி எடுத்துருவோம். மீனை நல்லா சுத்தமா கழுவி எடுத்தாச்சு. இங்க பாருங்க, தண்ணியை கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ள வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வெட்டி எடுத்துக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதா வெட்டி எடுத்துருவோம்.
பார்த்துக்கணும். வண்டி எடுப்பா, வண்டிக்கு போ, வண்டிக்கு போ, வண்டி போ.
தண்ணி ஊத்தியாச்சு. தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. மீனை வச்சிருவோம். அப்பதான் அவிஞ்சு வரும் கரெக்டா. மூடி வச்சிருவோம்.
நல்லா ஆவி வந்துட்டு மீன் வந்துட்டான்னு பார்த்துருவோம். ம் ஜம்முன்னு வந்துட்டு மீன் நல்லா வெந்துட்டு எடுத்துட வேண்டியதான். மீனை எடுத்துருவோம். மீன் நல்லா வெந்துட்டு இங்க பாருங்க, தொலியை உரிச்சு எடுத்துட வேண்டியதான். கட்டா மீனுக்கு வந்து தொலி ரொம்ப கட்டியா இருக்கும். அதனால வந்து தொலியை வெட்டி நல்லா உரிச்சு எடுத்துடணும். நல்லா வெந்தனால தொலி ஈஸியா வந்துட்டு. கட்டா மீன் வந்து எப்பவுமே நம்ம சமையல் பண்ணதுல தொலியை உரிச்சிட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். எப்படி வருது பாருங்க தொலி. மீன் சதை மட்டும் நமக்கு தனியா கிடைச்சிட்டு முள்ளு தனியா எடுத்துட வேண்டியதான். சதையை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்துருவோம். சதையை பாருங்க எப்படி இருக்குன்னு. மீன் ஆம்லேட்டுக்கு சதை மட்டும்தான் தேவை, முள்ளெல்லாம் போட்டக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க சதை நல்லா வெந்துட்டு. சதையை பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டு பஞ்சு மாதிரி வெந்துட்டு சுடுது. சதையை எடுத்தாச்சு, எலும்பு மட்டும்தான் இருக்கு, முள்ளு மட்டும்தான் இருக்கு. மீன் ஆம்லேட் செய்யறதுக்கு வெங்காயம் போட்டுக்கிடுவோம். பொடிசா வெட்டி வச்ச வெங்காயம், பொடிசா வெட்டி வச்ச பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். பொடிசா வெட்டி வச்ச மல்லி இலையை போட்டுக்கிடுவோம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். ஆம்லேட்டுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். பிளாக் பெப்பர் சேர்த்துக்கிடுவோம். நல்ல மிளகு சேர்த்துக்கிடுவோம். நல்ல மீன் சதைய சின்ன சின்னதாக நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். அப்போதான் ஆம்லேட்டு கரெக்டாக இருப்பான். நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம அவிச்சு எடுத்து வச்சு நல்லா பிணைஞ்சு வச்ச மீன் சதையை சேர்த்துக்கிடுவோம். நல்லா அடிச்சு எடுத்துருவோம் ஆம்லேட்டுக்கு. பாருங்க, நல்ல முறை வர்ற வரைக்கும் அடிங்க, அப்பதான் ஆம்லேட் ஜம்முன்னு வருவான். நல்ல இதே மாதிரி அடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கல் நல்லா சூடாயிட்டு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். ஆம்லேட்டை ஊற்றி எடுத்துருவோம்.
நல்லா வெந்துட்டு திருப்பி போட்டுருவோம். கவனமா திருப்பி போடணும், இல்லைன்னா பிஞ்சிரும். சம்முன்னு திருப்பி போட்டாச்சு. ஆம்லேட் நல்லா வெந்துட்டு எடுத்துருவோம். பாருங்க ஆம்லேட்டை பாருங்க, சம்முன்னு இருக்கு. ரெண்டாவது ஆம்லேட்டு வெந்துட்டு அதையும் எடுத்துருவோம். சம்முன்னு ரெடி ஆயிட்டு ஆம்லேட். பாருங்க, மீன் ஆம்லேட்டு. மீனை நல்லா அவிச்சு உதுத்து போட்டு அதை ஆம்லேட் மாதிரி செஞ்சு சாப்பிடுதோம். சூப்பரா இருக்கும். கஞ்சிக்கு வேற லெவல்ல இருக்கும். சரியான டேஸ்ட் மீன். மீன் ஆம்லேட் வேற லெவல். சாப்பிடுங்க. பாருங்க, நடு முள்ளு மட்டும் இருக்கிற மீன் எடுத்து நீங்களும் இதே மாதிரி அவிச்சு சாப்பிட்டு பாருங்க. ஆம்லேட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்டா இருக்கும். மீன் ஆம்லேட் இது மாதிரி சாப்பிட்டுருக்கீங்களா?
சாப்பிடவே இல்லை.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
சூப்பரா இருக்கு.
கஞ்சிக்கு எப்படி இருக்கு?
கஞ்சிக்கிற வேற லெவலா இருக்கு.
வேற லவ்வரா இருக்கா? சாப்பிடுங்கண்ணா.